ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் அஸ்தோருண். வர இருக்கும் குரு பெயர்ச்சி கடகராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த குருவானவர் நிகழும் மங்களகரமான விசுவாச வருடம் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு மிருகசீரிட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபத்தில் இருக்கும் குரு மிதுனத்திற்கு பயிற்சி ஆகிறார். இவ்வாறாக பயிற்சியாகும் குரு கடக ராசிக்கு என்ன மாதிரியான பலனை செய்ய போறார் பார்க்கலாமா? புனர்பூசம் நான் நான்காம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நான்கு பாதங்கள் இவைகளை கொண்ட கடகராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் குரு பெயர்ச்சி என்ன என்ன நல்ல பலன்களை கொடுக்க போகுது, இல்லை என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடகராசிக்கு குரு பகவான் பனிரெண்டாம் இடமான விரயத்திற்கு வருகிறார். கடகத்திலிருந்து எண்ணி வந்தால் மிதுனம் பனிரெண்டாவது ராசி, பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றுவது உங்களது சமயோஜித புத்தியால் மட்டுமே சாத்தியக்கூறாகும். ஆழம் தெரியாமல் காலை விட்டுவிட்டு பின்னால் அவஸ்தைப்படக்கூடாது. அஸ்தமத்து சனி வேற ஒரு பக்கம் படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கிறார். எனவே கடகராசிக்காரங்க நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். எந்த ஒரு முடிவையும் ஒன்றுக்கு நான்கு தடவை யோசித்து நிதானமாக நல்ல முடிவாக பதறாமல் சிதறாமல் நிதானமாக எடுத்தால் அந்த முடிவு சரியாக இருக்கும். அதாவது அந்த நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். பதறாத காரியம் சிதறாது என்பார்கள். பதற்றப்பட பதற்றப்படக்கூடாது. பதற்றத்தை குறைக்க வேண்டும். பதற்றம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னால் அஷ்டமத்து சனி, விரய குரு, ராகு வேற சித்திரை பதிமூன்றாம் தேதி கடகராசிக்கு எட்டாம் இடத்திற்கு வருகிறார். அஸ்தம ராகு அல்லவா? அஸ்தம ராகு வேற தண்டனையை வேற கொடுப்பார் அப்படின்னு சொல்லிடலாம். அதுவும் பத்தாம் இடத்தை வேற பார்க்குறார். அப்போ தொழிலில் தான் கையை வைப்பார். ஆக கூட்டி கழித்து பார்த்தா கடகராசிக்கு இது ஒரு சுமாரான காலகட்டங்கள் அப்படின்னே சொல்லிடலாம். கடகராசிக்காரர்கள் ஆசைக்கு ஒரு கடிவாளம் போட்டுறணும். கடிவாளம் போடலைன்னா குதிரை தறிகட்டு ஓடும், எங்கேயா கொண்டு குழியை பறித்து குப்புற தள்ளி விட்டுரும் அப்படிம்பாங்க. எதையும் ஒன்றுக்கு பல மடங்கு பல தடவை யோசித்து அதை செய்ய வேண்டும். அதற்கு பிறகு ஒரு நல்ல முடிவை எடுத்தால் உங்களை தடுமாற்றத்திலிருந்து தப்பிக்க வைக்கும். அகப்பட்டவனுக்கு அஸ்தமத்திலே சனி, அது கடகராசிக்காரங்களுக்கு கச்சிதமாக பொருந்தி இருக்கும். இந்த நேரத்தில் கவனம் மிக மிக அவசியம் தேவை. மனைவியின் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். அவங்க ஏதாவது ஒரு யோசனை சொல்லி ஆலோசனை சொன்னால் மனைவி சொல்லே மந்திரம் அப்படிங்கிற மாதிரி மனைவியின் பேச்சுக்கு மதிப்பு மதிப்பு கொடுத்து அவர்களுடைய வார்த்தையை கேட்டு நடந்தால் சற்று தடுமாற்றத்திலிருந்து தப்பிக்கலாம். அடிபோடி, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படி என்றால் அவஸ்தைப்பட வேண்டி இருக்கும். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். பக்குவமாக மனசை கட்டுப்படுத்தி இந்த இடத்துக்கு தான் போகணும், இப்படி போயிட்டு இப்படி வரணும் அப்படின்னு ஒரு முதல்லயே ஒரு திட்டம் வகுத்து கொள்ளுங்கள். ஒரு பிளான் பண்ணுங்க. நாடும் வீடும் நல்லா இருக்க வேண்டும் என்றால் திட்டமிட்ட குடும்பம் தவிட்டாத இன்பம் அப்படிம்பாங்க. திட்டமிடுதல், திட்டமிடுதல், திட்டமிடுதல். எதுலேயும் ஒரு பிளான் பண்ணிக்கணும். பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னா கரெக்டாக வாழ்க்கை லைஃபு ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி ஜோராக போகும். இல்லை என்றால் செக்கு மாட்டு செக்கு மாட்டு வண்டி மாதிரி ஒரே இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அப்போ நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும் கடகராசிக்காரர்கள். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்ணை பெறுவார்கள். ஏன்னா குரு வந்து நாலாம் இடத்தை பார்த்துறார் இல்லையா? நாலாம் இடம் என்பது படிப்பு ஸ்தானம். கல்வி செல்வத்தை நிறையா கொடுப்பார் படிக்கும் மாணவர்களுக்கு. தாயாரின் உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவம் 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 அப்படின்ட்டு ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. இனிமேல் அந்த மருத்துவ செலவுகள் குறையும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னே சொல்லிடலாம்.
அடுத்து குரு வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் பார்வையாக கடகராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்துரு. ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் வியாதி, சத்துரு என்றால் எதிரி. இந்த மூணு இடத்தையும் பார்ப்பதால் இந்த மூணுல ஏதேனும் ஒன்று உங்களுக்கு இருந்தே ஆகணும். கடன் இருக்கணும், இல்லை வியாதி இருக்கணும், இல்லை என்றால் எதிரிகள் இருக்கணும். தோல் மேலே உட்காந்து காதை கடிப்பாங்க. அந்த மாதிரி எதிரிகள், மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. அவர் அவர்களை எல்லாம் பகீரத பிரதட்சணம் பண்ணி சமாளித்து வர வேண்டும். அடுத்ததாக குரு எட்டாம் இடத்தை பார்த்துடுறார் ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை. அப்போ கடகராசிக்கு எட்டாம் இடம் அல்லவா? அப்போ ஆயுள் ஆரோக்கியம் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். கை கால் வலி இதெல்லாம் இருந்தால் டாக்டர்கிட்ட போய் தைலம் தேய்ச்சி சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்து அது உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னே சொல்லிடலாம். அயன சயன சுகங்கள் குறைவு. அயனம்னா சாப்பாடு, சயனம்னா தூக்கம். நேரத்துக்கு தூங்குறது, நேரத்துக்கு சாப்பிட்றது அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். ராகு என்ற ராகு கேது என்ற சாயா கிரகங்களும் அவர்களும் இந்த வருஷம் சித்திரை பதிமூணாம் தேதி பயிற்சி ஆகிறாங்க. ராகு எட்டாம் இடத்திற்கு வருகிறார். கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். ஞானகாரகன். குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டுங்கிறாங்க. அந்த கேது ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகி ஆன்டி கிளாக்கில் மூன்றாம் பார்வையாக குருவை பார்க்கிறார். அப்போ தெய்வத்தின் அனுகூலங்கள் உங்களை காப்பாற்றும். தெய்வ நம்பிக்கை, தெய்வ வழிபாடு உங்களை உங்களை இன்னல்களில் இருந்து சிக்கல்களில் இருந்து காக்க காக்க போறார். ஏன்னா கேது ஞானகாரகன் அல்லவா? அப்போ இறை வழிபாடு செய்தால், சிவன் வழிபாடு, பிரதோஷ காலத்துலலாம் சிவன் கோயிலில் போய் சிவனேன்னு உட்காந்துடணும். நான் வந்து நேரமாச்சு நந்திக்கு தீபமாச்சு பிரகாரம் மூன்றாச்சு. இந்த மூன்று வரி மந்திரங்களை ஒரு இருபத்தோரு தடவை, நாற்பத்தெட்டு தடவை, நூற்றி எட்டு தடவை அந்த பிரதோஷ காலமான நாலு டு ஆறு மணிக்குள் சொல்லி வந்தால் சூரியனை கண்ட பணி போல் அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்து நீங்கள் கொஞ்சம் தப்பிச்சுக்கிருவீங்க. அஸ்தமராகு தொழில் ஸ்தானத்தை வேற பார்க்கிறார். அப்போ வியாபாரத்தில் லாபம் பெற ஒன்றுக்கு நாலு மடங்காக உழைக்க வேண்டும். உங்களது உடை உழைப்பை கொடுக்க நேரிடும். கடகராசிக்கு இந்த குரு பயிற்சி ஒரு சோதனையே. அந்த சோதனையை சாதனையாக மாற்ற நாம் அதிக நேரம் உழைக்க வேண்டியிருக்கும். தெளிவான சிந்தனை இருந்தால் நாம் வாழ்க்கையில் முன்னேறி விடலாம். தெளிவற்ற சிந்தனை இருந்தால் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு சோதனை தான். அந்த சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவது உங்களுடைய சாணக்கிய தன தனத்தில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவர் உங்கள் அஸ்தோவரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.